இந்த திருமுருகாற்றுப்படையின் நிறைவு வரிகளாக முன்னூற்றி பதினாறு மற்றும் முன்னூற்றி பதினேழாவது வரிகளாக சொல்லியிருக்கிறார் நக்கீரர். அது என்ன வரிகள்? இழுமன இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலை கிழவோனே. அந்த மேலிருந்து மலை உச்சியிலிருந்து கீழே அருவி கொட்டுகிறது அல்லவா, அந்த அருவி நீரானது விழும் என்று விழுகிறதா. அந்த சப்தத்தை, அந்த ஓசையை அவர் வர்ணிக்கும் போது இழும் தும்னு சொல்கிறார் இல்லையா, அது போன்ற ஒளி, அந்த ஒலியை இழும் என்று சொல்கிறது பழந்தமிழ் இலக்கியங்கள். ஆகிய இழுமன இழி தரும் என்று சொன்னால், இழிவு என்று சொன்னால் இழிவு என்று அர்த்தம் அல்ல, இறங்கி வருதல் என்பதற்கு பெயர் இழி. அந்த மேலிருந்து கீழே இறங்கி வருகின்ற அருவி. பழமுதிர் சோலை, அப்படிப்பட்ட பழமுதிர் சோலை மலை கிழவோனே. கிழவன் என்றால் முதியவன் என்று அர்த்தம் அல்ல, கிழவன் என்று சொன்னால் உரியவன், நிலக்கிழார் என்று சொல்கிறோம் அல்லவா, நிலத்துக்கு உரிமையாளன். அதே போல குறிஞ்சிக்கு கிழவன், மலைக்கு உரிய உரியவன், அதனுடைய உரிமையாளனாக இருக்கக்கூடிய மழை கிழவனாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் என்று இந்த வரிகளிலே சொல்கிறார்.